Hi students, welcome to our academy. Sir என்ன பார்க்க போகிற மாதிரி தான் SI Ultimateல போன கிளாஸில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நோய்களை பற்றி பார்த்தீங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோனுடைய கண்டினியூஸாக அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். சார் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து ஒரு நோட்ஸாக எடுத்து நோட் பண்ணுற வேலையை பாருங்கள், சரிங்களா? சார் முதல்ல கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள் சார், BMI பற்றி கொடுத்துருக்காங்க. How to calculate BMI அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அது BMI அது எப்படி நீ வந்து கணக்கிடுவா அப்படிங்கிறான். BMI என்னன்னா சார், முதல்ல பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? முதல்ல BMIன்றது என்ன? Body mass index. Mass index இதனுடைய விரிவாக்கம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அதனால அதோட தெரிஞ்சு வச்சுங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார். சார் எப்படி சார் இதில் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடை பை உயரம். சார் எடை பை உயரம் தான். சரி, எல்லாத்துலேயுமே எடை பை உயரம் தான் கொடுத்துருக்காங்க. Sir centimetre square, metre square இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ கிலோகிராம் ஸ்கொயர் கூட கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சார் கரெக்டான விஷயம் பாருங்க சார், வந்து கிலோகிராம் பர் எடை, அந்த உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர், சரிங்களா? அப்போது எடை டி தான் ஆன்சர், ஓகேங்களா? எடை பை உயரம் பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர் இதுதான் வரணும். கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு போங்க, ஓகேங்களா? சார் இந்த BMI வந்து கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே போட்டிருப்பீங்க, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு அண்டர் வெயிட்னு சொல்லுவாங்க, 18.5 இதுக்கு கீழே போச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தா ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்காங்க, அது உயரத்துக்கு ஏற்ற எடை வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதுவே 18.5லேருந்து 25 வரைக்கும், இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 24.9 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. BMI range normal ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்து இந்த 25க்கு மேலே போச்சு அப்படின்னாவே, 25க்கு மேலே, சரிங்களா? 25க்கு மேலே போச்சு அப்படின்னாவே சார் அதனால சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்போ எடைக்கு ஏற்ற, அதாவது உயரத்துக்கு ஏற்ற எடை இருக்கணும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா BMI. அப்போ தான் வந்து உடலானது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ இல்லைன்னா உடம்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொழுப்புகளும் எல்லாம் சேர்ந்துருக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இது விஷயமே கிடையாது, ஓகேங்களா? அப்போ BMI என்றது எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு வச்சுங்க. பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்றதை மறக்கவே கூடாது, ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா சார் நம்ம கொஸ்டின்? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். மேட்ச் ஃபாலோ கொடுத்துருக்காங்க, பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க, நோய்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான வைரஸ்கள் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். முதல்ல சாதாரண சளி, சரிங்களா? அந்த சாதாரண காமன் கோல்டு எதனால் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைனோ வைரஸ், சரிங்களா? ரைனோ வைரஸ் சொல்லுவாங்க. சில புக்கில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, இன்ஃபுளுன்சா வைரஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இன்ஃபுளுன்சா வைரஸ், இன்ஃபுளுன்சா வைரஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ரெண்டுமே படிச்சுட்டு போங்க, சரிங்களா? சாதாரண சளி சார் அது எல்லாமே சுவாச குழாயில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுதா எல்லாமே வந்து நோய்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அடுத்து இன்ஃபுளுன்சா, இன்ஃபுளுன்சா வந்து பார்த்தீங்கன்னா மிக்சோ வைரஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதான் ரைட்டு, சரிங்களா? மிக்சோ வைரஸ். அடுத்து தட்டம்மை, தட்டம்மை வந்து பார்த்தீங்கன்னா ரூபெல்லா வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டம்மை வந்து ரூபெல்லா வைரஸ். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாரிசெல்லா ஜோஸ்டர் வைரஸ் கூட கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து சின்னம்மை, வாரிசெல்லா ஜோஸ்டர் வைரஸ், ஓகேங்களா? அப்போ வந்து ஆன்சர் கீ வந்து பார்க்கும்போது 1 2 எல்லாமே வந்து பார்த்தா நேர் நேராக இருக்கு, 1 2 3 4 அப்படின்னு இருக்கு, ஓகேங்களா? சார் வேற என்ன சார் கேட்பாங்க? இப்போ வந்து மம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பொண்ணுக்கு வீங்கி படிச்சிருப்பீங்க, மம்ஸ்.
அதாவது பொண்ணுக்கு வீங்கி. இது எதனால எந்த வைரஸால் ஏற்படும் கூட கேட்பாங்க. மிக்சோ வைரஸ், இதுவும் மிக்சோ வைரஸ் தான். மிக்சோ வைரஸ் பரோடிட்டிஸ். சார் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தாடை பகுதி வந்து அசைய முடியாது, நல்லா வீக்கம் அடைஞ்சு விடும். அதை தான் சொல்லுவாங்கன்னா பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மிக்சோ வைரஸ் பரோடிட்டிஸ்ன்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? நீங்க என்ன சார் கமெண்ட்ல சொல்லணும். சரிங்களா? காசு நோய் ஏற்படுத்தக்கூடிய வைரஸோட பேரை வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அது வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சார் வேற என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சார் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விப்ரியோ காலரா நோய் ஏற்படுத்தக்கூடியது இதை சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அதீத வயிற்றுப்போக்கு, அதீத வயிற்றுப்போக்கு அப்படின்னாவே ரோட்டோ வைரஸ் படிச்சிருப்பீங்க. அதீத வயிற்றுப்போக்கு என்பது ரோட்டோ வைரஸ், ரோட்டோ வைரஸ், அதாவது அதீத வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதுக்கடுத்து சார் நீங்க என்ன கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீபிக் சீதபேதி என்பது எந்த புரோட்டோசோவால் ஏற்படுதுன்னு சொல்லணும். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் கிடையாது, புரோட்டோசோவால் ஏற்படக்கூடியது. அப்போ அமீபிக் சீதபேதி என்பது எந்த புரோட்டோசோவால் ஏற்படுதுன்றது நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. உடலில் அல்லது மருத்துவத்துறைகளில் மலேரியா பரவும் விதம் பற்றிய தனது கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ரொனால்டு ரோஸ். சரிங்களா? அவர் தான் வந்து வாங்கியிருப்பார். வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்து பிரிட்டிஷில் போய் வாழ்ந்த ஒரு ஆள். சரிங்களா? நல்லா படிச்சிருப்பீங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஆராய்ச்சி என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். மலேரியா என்பது எதனால் ஏற்படுகிறது ஒரு ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டோசோவால் ஏற்படக்கூடியது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது கொசு மூலமாக தான் பரப்பப்படுகிறது என்று வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சார் இங்க பாருங்க, பெண் அனாப்ளஸ் கொசு, அதாவது பெண் அனாப்ளஸ், இந்த பெண் அனாப்ளஸ் கொசு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெண் அனாப்ளஸ் கொசு, சரிங்களா? இது மூலமாக தான் பரவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொசுல இருக்கக்கூடிய இரைப்பை மற்றும் குடல் பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டோசோவானது பெருக்கம் அடைகிறதுன்னு சொல்லிட்டு ஆய்வு மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்போ கொசு மூலமாக தான் மலேரியா ஏற்படுது என்று ஆய்வு மூலமாக ப்ரூவ் பண்ணதால அவருக்கு 1902 நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. சார் எந்த வருஷம் கொடுத்தாங்க? 1902 நோபல் பரிசும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே சார், இந்த மலேரியா பற்றி இன்னும் சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். சார் என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா இது புரோட்டோசோவால் ஏற்படுகிறது நான் சொல்லிட்டேன். புரோட்டோசோவால் ஏற்படுகிறது. சார் என்னென்ன புரோட்டோசோவாலாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரிங்களா, பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், சரிங்களா, பிளாஸ்மோடியம் மலேரியா, பிளாஸ்மோடியம் பால்சிபேரம், பிளாஸ்மோடியம், சரிங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை படிச்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? பிளாஸ்மோடியம் இந்த மாதிரி மூணு விதிகளுமே நீ படிச்சு வச்சிருப்பீங்க. அப்போ பிளாஸ்மோடியம் இந்த பால்சிபேரம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா உயிரை போக்கக்கூடிய அளவுக்கு கூட பால்சிபேரம், சரிங்களா, பால் ஊற்றிடுவாங்க. ஓகேங்களா? மலேரியா அந்த நோய் வந்துச்சுன்னா பால்சிபேரம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே டோட்டலாக வந்து 30 கோடி மக்களுக்கு வந்து மலேரியா ஏற்படக்கூடியதான். ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு காய்ச்சல். ஆனால் அதை குணப்படுத்த முடியும். சார் என்ன மருந்து யூஸ் பண்ணி நம்ம குணப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்க சார், குயினைன்.
குயினைன் இல்லை குளோரோகுயின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ரெண்டு மருந்தும் வந்து நம்ம யூஸ் பண்ணிடும். குளோரோகுயின் இந்த ரெண்டு மருந்து நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மலேரியா வந்து இது பண்ண முடியும். ஓகேங்களா சார்? வேற என்ன சார், அந்த கொசு கடிக்காம இருக்கு என்ன பண்ணலாம்? நம்ம உடம்பு மேலே களிம்புகள் பூசலாம். சரிங்களா? அந்த களிம்புகள் பூசலாம், கொசு வலைகளை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? வேற எதுவும் பண்ண முடியாது. அப்போ கொசு மூலமாக தான் இந்த மலேரியா பரவும் சொல்லிட்டு யார் நோபல் பரிசு வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ரொனால்டு ரோஸ் என்பதை மறக்கவே கூடாது. ஓகேங்களா சார்? அடுத்து சார் வேற விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அங்கே பாருங்க, டாக்டர் ஜென்னர் இவர் என்ன பண்ணாரு? தடுப்பூசியை கண்டுபிடிச்சிப்பார். அதுவும் பெரியம்மை என்ற நோய்க்காக தடுப்பூசியை கண்டுபிடிச்சிப்பார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்து சார் இங்க வந்து பார்த்தீங்கன்னா பங்க் சார், இவர் யார் சார் அப்படின்னா விட்டமின் என்ற சொல்ல கண்டுபிடிச்சிருப்பார். சரிங்களா? விட்டமின் ஏ. சரிங்களா? முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டதுனால விட்டமின் ஏ என்ற ஒரு ஆங்கில எழுத்துல எது முதல்ல வருதோ அது மாதிரி என்ன சொல்லிட்டு ஏன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அதான் விட்டமின் ஏ. அப்போ விட்டமின் என்ற சொல்லி கண்டுபிடித்தவர் யாருன்னா டாக்டர் பங்க் சார். நீங்க என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னா சர் சி வி ராமன் அவருடைய பிறந்த நாள் என்னவாக கொண்டாடப்படுகிறது, எந்த டேட்ல கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அதாவது அவருடைய பர்த்டே வந்து என்னவாக கொண்டாடுறாங்க, சரிங்களா, என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஆய்வு பற்றியோட நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? அவர் வந்து என்ன ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வின் பண்ணியிருப்பார். அது வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடுக்க, அதாவது ஆடுவன் கேட்டிருக்காங்க. சார் என்ன சார் பொருந்தாது பாருங்க, எல்லாமே நோய்கள் கொடுத்துருக்காங்க. இந்த நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பாருங்க சார், நிமோனியா, தட்டம்மை, டெட்டனஸ், டைபாய்டு. என்ன சார் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நோய்கள் பற்றி கொடுத்துருக்காங்களே, அப்போ ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த நிமோனியா, டெட்டனஸ், டைபாய்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. தட்டம்மை நான் முதலே சொல்லிட்டேன், ரூபெல்லா வைரஸ் நம்ம படிச்சோம். சரிங்களா? அப்போ அது வந்து வைரஸ் சம்மந்தப்பட்ட நோய். அப்போ இதான் வந்து ஆன்சர். இது வந்து ரூபெல்லா வைரஸ், ரூபெல்லா வைரஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. ஓகேங்களா சார்? உங்களுக்கு நிமோனியா தெரியும் சார். நிமோனியா என்பது ஒன்றும் இல்லை சார், நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா, நுரையீரலுடைய காற்று போய் என்ன பண்ணுனா வீக்கம் அடைந்து விடும். சரி, அதாவது அந்த இடத்துல வந்து பார்த்தா நீர் சேரலாம், இல்லை சளிகள் சேரலாம், அவங்களால மூச்சு விட ரொம்ப சிரமப்படுவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய தூசி பகுதி, அதாவது பார்த்தா இந்த ஜல்லி மிஷின் இது மாதிரி மிஷினில் வந்து வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிமோனியான்ற பாதிப்புக்கு வந்து கம்பல்சரி ஏற்படும். அதாவது நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா காற்று பைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே வீக்கம் அடையும். அங்கே பார்த்தா சளி கூட சேரும், அதனால அவங்க மூச்சு விட சிரமம் ரொம்ப படுவாங்க. ஓகேங்களா? நிமோனியா சார். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட்டனஸ் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா தான். என்ன சொல்லுவாங்கன்னா குளோஸ்ட்ரியம் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவாங்க. சார் என்ன பாக்டீரியா அது? குளோஸ்ட்ரீடியம் பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது சார். டெட்டனஸ்லாம் என்ன சார் பண்ணோம் அப்படின்னா ஒரு தசை நசிவுறுதல் சொல்லுவாங்க சார். உயிரை போகக்கூடிய அளவு கூட வந்து பார்த்தா நரம்பு மண்டலமானது பாதிக்கப்படும், தசை வந்து நசிவுற வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எப்படி சார் நம்ம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா தடுப்பூசி போட்டால் மட்டும் தான் கட்டுப்படுத்த முடியும், வேற எந்த ஒரு காரணத்தையும் நல்லா கட்டுப்படுத்த முடியாது. ஓகேங்களா? டைபாய்டு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சார். சால்மோனல்லா டைபி போன கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். அப்போ 104 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அளிச்சா சார் என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாது. அப்போ டைஃபாய்டு என்பது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்மோனல்லா டைபின்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா? தட்டம்மை என்பது வைரஸ். மிச்சம் எல்லாமே பாக்டீரியா நோய்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆடு ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம், எதை சூஸ் பண்ணலாம்? தட்டம்மை தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் அறிக்கைகளை கவனிக்கவும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை ஒரு நோய் பற்றி கொடுத்துருக்காங்க. எந்த நோய் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல பாருங்க, இது குன்றிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. சரி, குள்ளமா இருப்பாங்க. முகம் மற்றும் கை கால்களில் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. சரிங்களா? அடுத்து இது புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படுது. ஓகேங்களா? என்ன சார் இது புரதச்சத்து குறைபாடுனாவே ரெண்டு நோய்கள் தான். ஒன்று மராஸ்மஸ், ஒன்று குவாசியோர்கர். அந்த ரெண்டு குழு தான் நான் வந்து ஆப்ஷன் நிற்கணும். அப்போ குவாசியோர்கர், மராஸ்மஸ் ரெண்டு தான் இருக்கு. இதுலேயும் வந்து ஒரு விஷயம் டூஸ் வச்சிட்டாங்க. இங்க பாருங்க, முகம் மற்றும் கை கால்களில் வீக்கம். அப்போ கை கால்கள் இந்த உப்பிய வயிறு சொல்லுவாங்க. அந்த உப்பிய வயிறு வீக்கம் வந்தாவே என்ன பண்ணா குவாசியோர்கர் தான் நீங்க செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? சார் மராஸ்மஸ் என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் மராஸ்மஸ் என்பது ஒன்றும் இல்லை சார், அவங்களுடைய தோல் இருக்கு பார்த்தீங்கன்னா எலும்பின் மீது தோல் ஒட்டியுள்ள போன்ற நிலை ஏற்படும். அதான் மராஸ்மஸ். ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க குழந்தை, ரொம்ப பக்க பக்கையா தெரியும், எலும்புகள் மட்டுமே வெளியே கிளியரா தெரியும். இதான் நான் சொல்லுவேன் மராஸ்மஸ் சொல்லுவாங்க. சார் இது எந்தெந்த வயசு குழந்தைகளுக்கு ஏற்படும் கூட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு பாருங்க. இந்த குவாசியோர்கர் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 5 வயசுக்குள்ள ஏற்படும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மராஸ்மஸ் என்பது பச்சிளம் குழந்தைகள் சார். பச்சிளம் குழந்தைகள் என்றால் ஒரு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், அதான் பச்சிளம் குழந்தைகள். அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியதான் அந்த மராஸ்மஸ். ஓகேங்களா சார்? ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ புரதச்சத்து குறைபாட்டு நோய் ரெண்டு நோய் தான், ஒன்று குவாசியோர்கர், ஒன்று மராஸ்மஸ். அப்போ இந்த ஆப்ஷன்ல என்ன பண்ணலாம் நீங்க, சரி ரெண்டு தான் இருக்க போதும்னு சொல்லிட்டு ஒரு தெளிவுக்கு வந்துடும். அதுக்கடுத்து என்ன பார்த்தா அந்த வீக்கத்தை வச்சு என்ன பண்ணலாம், குவாசியோர்கர் ரெண்டு நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார், ஆஸ்டியோ மலேசியா கொடுத்துருக்காங்க. சார் இதுனா சார் அது பாஸ்பரஸ் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோயின் முதலே நம்ம பார்த்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலும்பானது மென்மை தன்மை அடைந்துவிடும் சரி அப்படின்னு சொன்னேன். அடுத்து பார்த்தா ரிக்டஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி ஆல் ஏற்படக்கூடியது இல்லை கால்சியத்தால் ஏற்படக்கூடியது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இது வந்து விட்டமின் டி ஆல் ஏற்படக்கூடியது, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஓகேங்களா சார்? அப்போ சூரிய ஒளி விட்டமின் இதெல்லாம் சொல்லுவாங்கன்றது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குவாசியோர்கர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து பாருங்களேன், டெங்கு காய்ச்சல் வந்து பாதிப்படைவால் ஒரு உடலில் என்ன நடக்கும் கேட்குறேன். இப்போ டெங்கு காய்ச்சல் வருது அப்படின்னா அவங்க உடம்புல என்ன சார் நடக்கும்? ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்களேன். அவரது ரத்த தட்டுக்கள் குறைகிறது, அவரது சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது, அவரது சர்க்கரை அளவு குறைகிறது, அவரது ரத்த தட்டுக்கள் அதிகரிக்கின்றன அப்படி கொடுத்துருக்காங்க. சார் என்ன சார் இப்படி கொடுத்து வச்சிருக்காங்க, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரத்த தட்டுக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறையும். சரி, ரத்த தட்டுக்கள் பிளேட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போயிடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இந்த டெங்கு காய்ச்சல் உங்களுக்கு DEN 12 virus படிச்சிருப்பீங்க. DEN 12 virus, DEN 12 virus, சரி அதை வந்து படிச்சிருப்பீங்க. சார் இது எந்த கொசு மூலமா பரவுன்னு கூட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஏடிஸ் எஜிப்டி கொசு, ரொம்ப முக்கியமான விஷயம். Aedes aegypti, Aedes aegypti கொசு மூலமாக அது வந்து பரவும், ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஏடிஸ் எஜிப்டி கொசு மூலமாக இது பரவக்கூடியது. ஒரு 5 முதல் 6 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டுகள், குருத்தெலும்புகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வலிக்கும் அவங்களால. சரிங்களா? அதனால வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அது எலும்பு முறிப்பு காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்கன்னா எலும்பு முறிச்சு காய்ச்சல், அதாவது கை கால்லாம் விட்டு போற மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? அதாவது எலும்பு முறிப்பு காய்ச்சல், அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவா இருக்க முடியாது. எலும்பு முறிப்பு காய்ச்சல், சரி, ஓகே சார். சரி, டெங்கு காய்ச்சல் வந்துடுச்சு, வேற என்ன சார், எப்படி சார் இதை சரி செய்ய முடியும் அப்படின்னு கூட கேட்கலாம். சார் ஒன்றும் இல்லை சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி கொழுந்து இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சாறு, பப்பாளி இலை கொழுந்தினுடைய சாறும் நிலவேம்பு கஷாயம் இதை வந்து குடிச்சிட்டு வந்தாவே போதும். என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த தட்டுகள் மீண்டும் அந்த நார்மல் ரேஞ்சுக்கு வந்துடும். சரிங்களா? ரத்த தட்டுகள் கம்மியாகக்கூடாது. ஏன்னா ரத்தம் உறைதலுக்கு வந்து முக்கியமாக பயன்படுத்துவது ரத்த தட்டுகள் தான். அது வந்து கம்மியாகக்கூடாது. அப்போது அந்த பப்பாளி குழந்தையுடைய அந்த இலையினுடைய குழந்தை சாறையும் நிலவேம்பு கஷாயத்தை வந்து நம்ம குடிச்சாவே போதும், நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார் வேற என்ன சார் பண்ணுவாங்க? அந்த டெங்கு காய்ச்சல் வந்தால் பாராசிட்டமால் மாத்திரை போடுவாங்க சார். கடையில் விற்கக்கூடிய அந்த பாராசிட்டமால் மாத்திரை போட்டால் அப்படின்னா சார் வலி குறையும். சரிங்களா? காய்ச்சல் போகாது, வலி மட்டும் குறையும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது வந்து ஃபீல் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஏடிஸ் எஜிப்டி கொஸ்டின்றது எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி குணப்படுத்தலாம் கூட நான் சொல்லிட்டேன், அதோட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஓகேங்களா? சரி, வேற என்ன சார் சொல்லலாம் இதில் பாருங்களேன். இந்த ஏடிஸ் எஜிப்டி கொஸ்டின் வேற என்ன சொல்லலாம்? சிக்கன் குனியாவை ஏற்படுத்தக்கூடியது, அதை விட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் chikungunya. Chikungunya sir, chikungunya dengue காய்ச்சல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான அறிகுறிகள் தான். இதுவும் பாராசிட்டமால் மாத்திரை போட்டு தூங்குற வேலை தான் நம்ம பார்க்க முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. சரி, ஏன்னா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமே பார்த்தீங்கன்னா எலும்பு மூட்டு எல்லா இடத்துலையுமே வலிகள் ஏற்படும், நம்மளால நடக்க கூட முடியாது. பாராசிட்டமால் மாத்திரை போட்டு சாப்பிட்டு தூங்கினாவே போதும், ஒரு 5 ஒரு 8 நாள் to 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நான் தடுப்பூசிகளை பற்றி கொடுத்துருக்காங்க, இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, பிசிஜி. சரிங்களா? நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்தோம், பிசி என்றால் காச நோய்க்கு போடக்கூடிய வந்து தடுப்பூசி, குழந்தைகள் பிறந்த உடனே போடக்கூடிய தடுப்பூசி எதுனா இந்த பிசிஜி தடுப்பூசி தான். ஓகேங்களா? பேசிலை கால்மட்டோன். சரிங்களா? அதெல்லாம் படிச்சிருப்பீங்க, கியூரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இது வந்து பிசிஜியுடைய விரிவாக்கம் படிச்சு. அடுத்து டிப்தீரியா, இங்கே பாருங்க சார், டிபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் டிபிடின்னா என்ன? இங்கே பாருங்க, இது கூட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க. போன நடந்த பிசி எக்ஸாம்பிள் கூட என்ன கேட்டாங்க, டைபாய்டுக்கு என்னப்பா தடுப்பூசி போடுவான்னு கேட்டாங்க. அப்போ இதை கொஞ்சம் தெளிவாக நோட் பண்ணுங்க. இங்க பாருங்க, டிபிடி, இங்க பாருங்க சார், டி ஏன்னா டிப்தீரியா, தொண்டை அடைப்பான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? டிப்தீரியா, டிப்தீரியா. சார் அடுத்து பாருங்க, பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பெர்டூசிஸ். பெர்டூசிஸ்னா என்னன்னா கக்குவான் இரும்பல். சரிங்களா? பெர்டூசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டீன்றது என்னன்னா சொல்லுவாங்க டெட்டனஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றுக்கு நோய்க்குமே போடக்கூடிய ஒரு கூட்டு மதிப்பு மருந்துன்றது கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒரு விஷயம் தான். சார் அடுத்து பார்க்கலாம், எம்எம்ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் எம்எம்ஆர் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வீங்கி, மம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணுக்கு வீங்கி, மம்ஸ். சரிங்களா? அடுத்து தட்டம்மை, மீஸ்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மீஸ்லெஸ். சரிங்களா? மீஸ்லெஸ் அதாவது பார்த்தா தட்டம்மை. அதுக்கு வந்து பாரா டைப்பின்னு கொடுக்குறாங்க. சார் பாரா டைப் இருக்கிறது ஆறு வந்து ரூபெல்லா அப்படின்னு வரும். சரிங்களா? ரூபெல்லா, ரூபெல்லா அப்படின்னு வரும். சரிங்களா? ரூபெல்லா. சரிங்களா? ரூபெல்லா அப்படின்னு வரணும். அப்போ வந்து ரூபெல்லா உங்களுக்கு தெரியும், தட்டம்மைக்கு போடக்கூடியது. அப்போ எம்எம்ஆர் போட்டானா வச்சுன்னா மூணு நோய்களுக்கு குணப்படுத்தலாம். இந்த மூணு நோய்கள் பாருங்க, பொண்ணுக்கு பீங்கி, தட்டம்மை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபெல்லா. ஆனால் பாராடைப்பின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த இணை தான் தவறான இணை. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சார் அடுத்து பார்க்கலாம் சார், இன்னும் சில விஷயம் நம்ம அங்கே பேசலாம். டிடி சார் டிடி போட்டால் என்ன சார் நடக்கும்? அங்கே பாருங்களேன், நான் முதலே சொன்னதான். அங்கே பாருங்க, இந்த பியை மட்டும் எடுத்துருங்க, டிடி அதே தான் சார். இந்த டிப்திரியா இங்கே வந்து டீ என்னது? டெட்டனஸ் புரிஞ்சு போச்சு. அப்போ ஓகேங்களா, டிடின்ற தடுப்பூசி கூட அதுக்கு போகலாம், தனியாக இருக்குது சார். வேற என்ன சார் தடுப்பூசி இருக்குது? இங்கே பாருங்க, டிடி ரெண்டு இருக்கு. டெட்டனஸ் டாக்ஸாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. டிடினா என்னது? Tetanus toxoid, tetanus toxoid sir ரொம்ப முக்கியமானது. சரிங்களா, படிச்சுட்டு போனோம். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, இன்னொரு தடுப்பூசி ஒன்று இருக்கு சார். இதான் பிசியில் கேட்டாங்க. என்ன சார் கேட்டுருக்காங்க பாருங்க, டிஏ சரிங்களா, டிஏபி டிஏபி சார். டீனா ஒன்றும் இல்லை சார், டைபாய்டு. டீன்றது டைபாய்டு, ஏன்றது பார்த்தீங்கன்னா பாரா டைபி ஏ, பாரா டைபி பி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. பாரா டைபி ஏ ஒன்று, பாரா டைபி பி ஒன்று. ஓகேங்களா, அப்போ டைபாய்டை சரி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன தடுப்பூசி போடணும்? டிஏபின்றதை மறக்கவே கூடாது சார். இதை பற்றி திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐயில் கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை பிசியில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா தெளிவாக படிச்சுட்டு போவாங்க, எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த தடுப்பூசி போவாங்க. ஒன்றுமே இல்லை சார், இதில் எல்லாமே நான் தெளிவாக சொல்லிட்டேன். டின்றது டிப்தீரியா, பின்றது பெர்டியூஸ், டின்றது டெட்டனஸ். ஆனால் டைபாய்டில் மட்டும் தான் இங்கே வந்து என்ன வருது? டின்றது டைபாய்டு வருது. மிச்சம் எல்லாமே காமனான விஷயங்கள் தான். எம்எம்ஆர் அந்த பேர்கள்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருப்பாங்க. இப்போ தவறான இணை என்பது என்னது? சி தான் தவறான இணை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது பறவை இன்ஃபுளுன்சா வைரஸ்? சரி, பறவை காய்ச்சல் ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா சார், என்ன வைரஸ் பறவைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா H5N1. சரிங்களா, H5N1. சரிங்களா சார், இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது கூட எக்ஸாம்பிள் கேட்கறது வாய்ப்பு இருக்கு. 1996 தெற்கு சீனா மற்றும் ஹாங்காங்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. சரிங்களா, 1996 கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா, இதோடைய வெளிப்பாடு என்பது மனிதர்கள் 1997. சரிங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 97 மனிதர்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து சார், இந்த H1N1 இது வந்து எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பன்றி காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் இது? பன்றி காய்ச்சல். பன்றி காய்ச்சல் ரொம்ப முக்கியமான. சரி, அந்த பன்றி காய்ச்சல் H1N1 வைரஸால் ஏற்படக்கூடியது. சார் இது எப்போ சார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2009 கண்டுபிடிச்சிருக்காங்க. 2009 சரிங்களா, ஏப்ரல் மாதம் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, ஜூன் மாதமே நம்மளுடைய WHO இருக்கு பார்த்தீங்களா, உலக சுகாதார நிறுவனம், அது வந்து பார்த்தீங்கன்னா 2009 அதே வருஷம் ஜூன் மாதமே WHO அல்லது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், சரிங்களா, அதோட அதை வந்து என்ன சொல்லிட்டாங்க, இது பெரு கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரு கொள்ளை நோய். அப்போ இந்த நோயான வெளிப்பாடு வந்து பாருங்களேன், நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் 2015 ஒரு 31,000 பேருக்கு ஏற்பட்டிருக்கு. சரிங்களா, இதுல 1900 பேர் என்ன பண்ணிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. சரிங்களா, அப்போ ஒரு பெருங்கொள்ளை நோய் தான் அது. ஓகேங்களா, நீங்க என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல நீங்க ஒரு விஷயம் சொல்லணும், இந்த WHOவினுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ அதனுடைய CEO யார் இருக்காங்க, தலைவர் யார் இருக்காங்கிறத நீ கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பறவை காய்ச்சல் என்பது H5N1 என்றது மறக்கவே கூடாது. நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க சார்.
சார் அடுத்து பாருங்க, இந்தியர்களுடைய ரத்தத்தில் இருக்க வேண்டிய விரும்பத்தக்க கொழுப்பினுடைய அளவு என்னன்னு கேட்குறாங்க. சார் எவ்வளோ சார் கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எக்ஸாம்பிள் அங்கே பாருங்க சார், எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200. இது வந்து பார்த்தீங்கன்னா அடலுக்கு, சரிங்களா? அடலுக்கு வந்து இந்த ரேஞ்சில் இருக்கணும், சரிங்களா? அதே வந்து சார் அடல் இல்லாமல் குழந்தைகளுக்கு என்ன ரேஞ்சு சார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 170 தான் இருக்கணும். 170 milligram by decilitre, milligram decilitre, சரிங்களா? டெசி லிட்டர். சரி, இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எது இருக்குன்னா குழந்தைகளுக்கு இருக்கணும், அதாவது சில்ட்ரன்ஸ்க்கு வந்து இருக்கணும், ஓகேங்களா? சார் இதில் என்ன சார் சொல்ல வராங்க, இந்த ரேஞ்சுக்கு மேலே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வந்து பார்த்தீங்கன்னா சார் நம்மளுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா அசைவுகள், இந்த இயக்கங்கள், சுறுசுறுப்பு இது எல்லாமே போயிடும். அப்போ கொழுப்பு சேர்ந்தாவே உங்களுக்கு தெரியும் இதய சம்பந்தப்பட்ட நோய்கள், ஆட்புட இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த துடிக்கிற தன்மை வந்து அது வந்து அதிகமாக கூட துடிக்கலாம், இல்லை கம்மியாக குடிக்கலாம், இல்லை தமனைகள் சிறைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்புகள் சேர்ந்து ரத்த ஓட்டம் தடைபடலாம், பக்கவாதம் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? அப்போ நம்மளுடைய அளவு வந்து குளுக்கோஸுடைய அளவு, இந்த சர்க்கரை அளவு என்பது என்ன ரேஞ்சில் இருக்கணும் அப்படின்னா 200 தான், சரிங்களா? அந்த ரேஞ்சில் இருந்தால் போதும், ஓகேங்களா? விரும்பத்தக்க அளவு, அதுக்கு மேலே போகக்கூடாது. இதுலேயே என்ன சார் சொல்லுவாங்கன்னா HDL அப்படின்னு சொல்லுவாங்க, LDL அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது high density lipo protein, low density lipo protein, சரிங்களா? லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இந்த HDL என்றது தான் நம்மளுக்கு நன்மை தரக்கூடியது, LDL வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு, சரிங்களா? சார் HDL என்றது நல்லது, LDL என்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கெட்ட கொழுப்பை தரக்கூடியது, ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அப்போ 200ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரும்பத்தக்க அளவு தான். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸுக்கு இருந்தால் 170 மில்லிகிராம் பை டெசிலிட்டர்ன்றது நீ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சார் வேற என்ன சார் நீங்கள் ஒரு கொஷனுக்கு ஒரு கமெண்ட்ஸ் சொல்லணும், என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக உணவு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது என்ற கமெண்ட்ல சொல்லணும், ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, புற்றுநோய் பற்றிய படிப்புக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, புற்றுநோய் பற்றிய படிப்புக்கு என்ன சார் பேர்? ஆன்காலஜி, சரிங்களா? தெரிஞ்ச விஷயம் தான், சரிங்களா? சைட்டாலஜி என்ன சார்? செல்லு பற்றிய படிப்புக்கு பேர் நீங்கள் படிச்ச செல் உயிரியல் படிச்சிருப்பீங்க, செல் பயாலஜி. சைட்டாலஜி என்றால் செல்லை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்கு தான் செல் இந்த சைட்டாலஜின்னு சொல்லுவாங்க. சார் அடுத்து எபிடோமாலஜின்றது என்னன்னா தொற்று நோய்களை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு, சரிங்களா? தொற்று நோயை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்கு பேர், சரிங்களா? அடுத்து நியூராலஜி என்பது சார் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி தான் நியூராலஜின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீங்க என்ன சார் இதில் கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக புற்றுநோய் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது என்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும், ஓகேங்களா? சார் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SI Ultimate 10 கொஸ்டினுக்கான விளக்கங்களை நம்ம பார்த்தோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பயாலஜி கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன், ஓகேங்களா? பாய்.